மறுபடியாகவும் வந்து எங்களுடைய சமையல் வந்து
அதுவும் நானும் சேர்ந்து சமைக்கிறது ஒரு ஃபன்னாக இருக்குங்க. அது அதுவும் ப
என்னங்க வாழ்க வளமுடன் எங்களுடைய ஆரம்பமாகிவிட்ட என்னுடைய கவலை வந்து பாருங்க, நான் கறக்க போறேன். நான் மெதுவா சொல்றேன் மனசுக்குள்ள வெங்காயம் தசையோடு போட்டிருந்தான்
அது புது வெங்காயம் அது.
எழுதிக்கிறாங்க. அப்போ வந்து வின் பண்ணி விட்டா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றி கருப்பன் வர மாட்டேன் திருவிழா.
ஏன்
நான் நினைக்கிறேன் இந்த கூம்பாம்பட்டி உரம் இருக்குல்ல, அப்பா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.
உண்மையாண்டுக்கு இந்த சாப்பாடை பார்த்தாக்களுக்கெல்லாம் வாய் வேணும், அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுஷியா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமை பொல்லங்களுடைய வீட்டு கேட்டுக்குள்ள நிற்கிறோம் நம்ம.
ம்
அப்போ அன்றைய தினம் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று பதிவு செஞ்சிருப்போம். வந்து எங்களுடைய மறுபடியாகவும் சமையல் குக்கிங், அதாவது வந்து குக்கிங் வீடியோ வந்துட்டு ஆரம்பமாக போன்ற மாதிரி. அப்போ இன்றைய தினம் வந்து தொடக்கம் என்னம்மா, அதாவது வந்து அன்று அம்மா வந்து சொன்ன வார்த்தையை வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து காப்பாற்றணும் என்று சொல்லிட்டு,
இன்னும் பயமா இல்லை எனக்கு. அதோட சேர்ந்து நானும் போய் சொன்னா போடும்.
இல்லை இல்லை சடா சடா ஏ நான் என்ன போய் சொல்கிறேன், இது என்னடா அப்போ கதை?
இல்லை அப்படி அப்படி இல்லை, சமையலுக்கு அது நானும் மட்டும் தான் நான் அதுவும் போடுறது. அப்போ நாங்கள் வந்து முந்தின நாள் வீடியோவில் வந்து நல்லா ஆணித்தரமாக சொல்லியிருந்தோம் நாங்கள்.
ம் ம் ம்
அப்போ அந்த வார்த்தை வந்து பொய்யா போகக்கூடாண்டாக்காண்டி இன்றைக்கு காலையிலேயே நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோமே. என்ன அதை வந்து அப்பாக்குண்ட வேலை இல்லை தானே.
ஆ அப்போ ஓ
அப்போ அதால் வந்து அப்பா அந்த கிச்சன் எல்லாம் எங்களுக்கு நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி, அதை விட மெயினாக என்னென்னு சொன்னால் அந்த இது இருக்குல்ல கிச்சன், அதுக்கு மேலால நிறைய மரங்கள் மூடி நின்றது.
ஓ
அப்போ அதெல்லாம் வெட்டி அகட்டியாச்சு.
ம்
ஏன்னா அதுலேருந்து பாம்பு உள்ளுக்குள்ளே வரது ஒன்று பயமும் தெரியாது.
ம் ம்
அப்போ எல்லாமே வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. ம் அப்போ இன்றைக்கு ஒரு
அப்போ மறுபடியாகவும் வந்து எங்களுடைய சமையல் வந்து ஆரம்பமாகி விட்டது. அப்போ நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, நான் உண்மையில வந்துட்டு அன்றைய குணம் கூட வந்து வீடியோ கமெண்ட் பண்ணியிருந்தவங்க கட்டாயம் நீங்கள் வந்துட்டு சமையல் வீடியோ போடுங்க, நாங்கள் உங்களை கட்டாயமாக வந்து அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம், அதை விட வந்துட்டு உங்களுடைய சமையல் வந்துட்டு அருமையாக இருக்குமென்று சொல்லிட்டு எங்களுடைய ஃபேமிலிக்கே வந்து சொல்லியிருக்காங்க வந்து சொல்லியிருக்காங்க என்ன. அப்போ அந்த ஒரு ரீதியால் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு சமையல் ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம். என்னம்மா என்ன அட்டகாசம் வந்துன்னா எப்படி சொல்கிறேன், அந்த அட்டகாசத்தில் வந்து அது என்ன அட்டகாசம்னு சொன்னால், இல்லை அந்த அட்டகாசம் வந்து என்னன்னு சொன்னால் அதை வந்து ஒரு அந்த ஒரு தேவையான அந்த சாப்பிடக்குள்ள அந்த கொஞ்சம் உரைப்பு காரமாக இருக்கிறதா அந்த அட்டகாசம் வந்து.
உண்மை சும்மா இல்லை அப்படி இல்லை. இப்போ வீடியோ ம் ஆ அப்போ மக்களே நீங்களும் பாருங்க, எனக்கு சமையலுக்கு வந்து ஜதுவும் நானும் சேர்ந்து சமைக்கிறது ஒரு ஃபன்னாக இருக்குங்க.
நான் இப்போ வந்து ஒன்று இல்லாமல் ஒன்று கதைக்க மாட்டேன் அவ்வளோ.
அது அதுவும் பழகின காது கட்டி கடிச்ச காது தெரியுமே.
என்னங்கோ ஆ
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு என்ன சொல்கிறது, மீன் வெட்டுறேன், ஒரு மா கொத்துறேன்னு சொன்னால் நோ அப்படி இல்லை.
நாங்கள் வேறு அப்படி சொல்லிப்பேன்.
பட்டாரண்டு ஜாது என்ன சொன்னால் களத்தில் ரங்கிடணும். ரங்கி எனக்கு வெங்காயம்லாம் வெட்டி தரலாம், தேங்காய் திருவி தரலாம். அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய ரெண்டு ஸ்டெப் அப்படின்னா நல்லா இருக்கும்.
டேய் விளையாட்டை மட்டும் இருந்து வேறுமா.
எஸ், அதுதான் புட்டாய்க்குவேன்.
டேய் புட்டு பானையெல்லாம் பறக்க போகுது.
அப்போ அதுக்காண்டி நாங்கள் டெய்லி உண்மையில நான் சொன்னது தான், ஒன்றோ ஒரு நாளைக்கு நேரம் சமையல் வீடியோ போடுவோம்.
ம் ம்
என்ன இப்போ ஆக பெரிய சமையல்காரன்லாம் உண்மையாக என்ன சொல்லல, எனக்கு அப்புறம் எதுவுமே தெரியாது.
ம் ம்
உள்ளே சொல்கிறேன், ஏதோ அண்டண்டாட எங்கட எங்களோட வீட்டு தேவைக்கு நாங்கள் என்னென்ன சமைக்கிறோமோ அதை வந்து ஒரு காணொலியை பதிவு செய்வோம், அவ்வளவுதான்.
சும்மா விட்றா. கண்டிப்பாக. ம் சரி ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு ஒரு சமையல் வீடியோ தான் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய சேனலை யாராச்சும் பெஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் எங்களுடைய சமையல் வீடியோவுக்கு என்னென்ன ஏற்பாடு செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் பார்க்கலாம். என்ன
இருப்பதை கொண்டு சிறப்பாக செய்வோம். ஆனால் கொஞ்சம் பொருட்கள் வாங்கத்தான் வேணும், நாளடைவில் வாங்குவோம்.
யா
என்ன
கண்டிப்பாக வந்து நாங்கள் சொன்ன வாக்குக்காக வந்து நாங்கள் அதை காப்பாற்றணும்.
நாங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி எனக்கு வந்து என்ன சொல்கிறது, சமையல் வீடியோன்றது பெரிய ஒரு வேலை தான்.
அதை விட வந்து
என்ன அது எல்லாத்தையுமே தூக்கி கொண்டு வச்சு அடுக்கு பார்த்து செய்கிறதுல சீ மாதிரி போடும்.
ஓ நார்மலாக இப்போ
அப்போ உண்மையில நீங்கள் தர ஆதரவுலாம் எனக்கும் ஒரு உற்சாகம் வரும்.
இப்போ கண்டிப்பாக இல்லை இப்போ சமையல் வீடியோ வந்து சொல்லணும்னு சொன்னால் இப்போ நார்மலாக சமைக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் தானே, அது வந்து எப்படி வந்து வாயால் சொல்லி முடிக்கிற வந்து ஈஸியாக இருக்கும், செயலால் செய்து காட்டுற வந்து கஷ்டமாக இருக்கும். என்ன
நான் படாருன்னு சமைப்பேன். அதுவும் என்னென்னா இந்த கிச்சனுக்குள்ள வந்து கேஸ் அடுப்பு, இதுக்குள்ள வந்து நாங்கள் விறகு அடுப்பில் பயன்படுத்த போகிறோம்.
ஒரு என்ன இல்லை கேஷ் இருந்ததுன்னா அப்படி திருப்ப சரி கறி வந்துடும்.
இது ஊதல்ல வேணும், அதுக்கு தானே எக்ஸ்ட்ரா ஜாதுவாக வச்சுருக்கிறோம்.
இன்றைக்கு ஊதி சமைக்க போகிறோம். ஆ உஃப் உஃப்னு ஊதி சமைக்க போகிறோம்.
ம்
சரி ஓகே வாங்க இப்போ நாங்கள் மினக்கடாமல் போகலாம். வாழ்க வளமுடன். எங்களுடைய ஆரம்பமாகிவிட்ட சமையல் இடங்கள் இடங்கள் கிச்சன்.
ம்
ஓகே அப்போ இந்த கிச்சனுக்குள்ளே வந்தால் நாங்கள் இப்போ சமையல் வந்துட்டு ஆரம்பமாக போன்றது. அப்போ இதில் வந்து அந்த கொய்யா மரம், அடுத்து வந்து அந்த என்ன பேர் பூவரசு மரம் எல்லாம் வந்து அங்கே பாருங்க, அந்த எல்லாமே வந்துட்டு எல்லாம் ஃபினிஷ் ஆகியாச்சு.
எல்லாம் அப்பா வெட்டிச்சு.
ஸோ அப்போ இதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கு ஒரு நார்மலாக இருந்தாலும் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு சாப்பாடை வந்துட்டு அம்மா வந்து செய்து காட்ட போகிறோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ செய்து வச்சு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த ஏற்பாடு எல்லாத்தையும் வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னம்மா
ஓ தட்டை விழுந்தோட எல்லாம் சும்மா கட்டி கிடக்கு.
விழுங்கும். ஆ கிட்டத்தட்ட நார்மலாக வந்து இதெல்லாம் வந்து இந்த பொருட்கள் வந்து அதாவது இந்த மண்முட்டி பொருட்கள் எல்லாம்.
அதான் அது என்ன தெரியுமா, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரணும். அப்போ இப்போ நான்
ஓ சரி ஓகே. அப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த பொருட்கள் அதாவது இந்த மண்முட்டி சாமான்லாம் வந்துட்டு எப்போ நாங்கள் வாங்கினாங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாமா வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு ஒரு முதல் நாள் வந்து வாங்கினாங்க. என்னம்மா அதை வந்து இப்போ தான் வந்து இது வந்து எங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குது.
ம்
அதாவது ஓ எல்லாத்துக்கும் வந்து ஒரு கால நேரம் ஒன்று வரணும்.
எல்லாத்துக்கும் ஒரு வேலை வரணும்.
என்ன வந்தால் தான் வந்து அது பிரயோசனப்படும். அப்போ அதே போல் வந்து இன்றைய தினம் வந்து இன்றைக்கு அது கிட்டத்தட்ட எத்தனை மாதம், ஒரு நாலு மாதம் ஒரு நாலு மாதத்துக்கிட்ட வந்து இந்த பொருட்கள் வாங்கி அப்போ இன்றைக்கு தான் இதில் வந்து நாங்கள் எங்களுடைய அடுப்பில் வச்சு நல்ல ஒரு அட்டகாசமான சமையல் ஒன்று செய்ய போகிறோம்.
ம்
என்னம்மா ஒரே சொல்ல போகிறீங்களோ? உங்களுடைய கருத்துக்களை உடனே உடனே அப்டேட் பண்ணணும்.
இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ ஒன்றும் இல்லை. சரி ஓகே. அப்போ நாங்கள் இப்போ நிறைய பேசிகிட்டு இருக்கோம். வந்து இப்போ எங்களுடைய சமை சமையலுக்கு வந்துட்டு அடுத்தடுத்த படி வந்து போவோம். என்னம்மா ஓகே.
ஓபம் இதுதான் எங்களோட கிச்சன். ஆனால் மழை வந்தால் ஒழுகும். அதுக்கிடையில நாங்கள் தகரத்தை மாற்றிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு மாறிக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும் இடத்துல.
பாருங்க எப்படி அந்த ஓட்டை ஆக்குன்னு சொல்லி மேலே இப்போ எல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி எங்களுக்கு சமைக்கிறதுக்கு தண்ணி தேவை இல்லையா?
இப்போ இதை பார்த்து யாரும் கமெண்ட்ஸ் பண்ணிடுறாங்க, என்னடா கிச்சன் கருப்பாக கிடக்குன்னு. அது வந்து தகரம் தானே, புகை அடுப்பில் எரிச்சபடியால் அது புகையாக இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் பெயிண்ட் அடிக்க இயலாது என்ன, சும்மா நார்மலாக ஒரு
நம்மளை அதான் இப்போ வந்துட்டு நாங்கள் எங்களோட சொந்த வீடு வந்துட்டு அங்கே இருக்குது. இது வந்து நம்ம வாடகைக்கு இருக்க வீடுனால வந்துட்டு இதெல்லாம் வந்து நம்ம செய்வோம்னு சொல்லி தேவையில்லை தானேம்மா. அப்போ அதனால் வந்துட்டு இப்போ இருக்கிற போல வந்து இருக்கட்டும்.
ம்
அடுத்தடுத்த கட்டங்கள் வந்துட்டு வாழ்க்கை வந்து எப்படி மாறப்போகணும்னு சொல்லிட்டு தெரியாது என்ன?
கடவுளுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பாக அதான். அப்போ அதுக்காக வந்துட்டு இப்போ இருக்கிறத கொண்டு சீரும் சிறப்பாக வந்து நாங்கள் இப்போ எங்களுடைய சமையலை கொண்டு வந்து
இந்த பெட்டியெல்லாம் நான் இப்போ கழுவி போட்டது அப்பா இதெல்லாம் என்னடா அந்த பூஞ்சனம் பிடிச்சிடுமில்ல, அப்போ எல்லாம் கழுவி எல்லாம் நீட்டாக வச்சுருக்குறோம்.
சீயா ம் ம்
சரி, அப்போ எங்களோட சமையலுக்கு வந்து நாங்கள் ஆரம்பிப்போம் என்ன.
சரி ஓகே.
அப்போ இன்னைக்கு நாங்கள் என்ன சமையல் சமைக்க போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து ஏன் சொல்ல
வருத்தமா புட்டும் கருவாட்டு பொரியல்.
பொரியலும் அம்மா முருவா
என்ன இதில் வச்சு வறக்கலாமாம்மா?
நான் ஒரு நாளும் வறுக்கையில் இன்றைய வறுத்து பார்ப்பேன்.
மோங்கெல்லாம் முடிக்க தெரியாப்பா.
அப்பா இன்னும் வச்சுட்டு அடுப்புக்கு நல்லா எரியுது என்ன.
ம் ம்
இது வந்து ஒன்றரை சின்ன மாயாது கொஞ்சம் ஆகி பண்ணாங்க என்ன.
ஆ ம்
அது வந்து வறுத்து தானே, சாரி ஏற்கனவே அரைச்சி தான் வச்சிருக்கிறேன். ஆனால் நான் பாய்க்கு அதை சட்டி இன்றைக்கு கருக்க போகுது.
வருத்தமாக மர வருத்தமாக நன்றாக போட்டு நாங்கள் வறுக்கிறோம். வருத்தமாக வச்சு வறுக்காத பச்சைமா இதுன்னு பச்சைமா கோதுமாம்மா கோதுமாமா கோதுமா வெள்ளமா கோதுமாமா அவிக்காதம்மா.
அச்சயம்மா அவிக்காதம்மா,
சரி இந்த சமையலுக்கு வந்து சரியா.
சரியான சூடு சுடுது.
இப்போ பாருங்க அந்த அதான் வந்து இப்போ ரூமில் அந்த என்ன கிரீமில் அந்த பூசி அந்த முகங்கள்லாம் வந்து ஒரு ஒரு அதில் வந்து அசிங்கமாக இருக்கும். என்ன பேர்?
தெரிய கொரியோ கறியோ தெரிய.
கொடி கொடி கொடிய ஆ கொடியோ கரியோ தெரியும் அந்த கிரீம் பூ பூசினா போல இந்த சட்டி நல்ல வெள்ளையாக கிடந்தது. இப்போ இது பிடிக்க பிடிக்க கட்டி வந்து அந்த ஜானின கலரில் வந்து கருப்பு கலரில்.
ஏன் அதான் எனக்கு அது நாங்கள் அடுப்பில் சமையல் வைக்கிறோடையா நீ அதை நாலாந்த மாடு இதாண்ட வேண்டியா அப்படியே விட வேண்டியா சுடுவுதியா சரியா வைக்கப்படுது.
ம் அம்மா என்னுடைய கவலையை வந்து பாருங்க, நான் கறக்க போறேன், நான் மெதுவாக சொல்கிறேன் மனசுக்குள்ள.
சரி அப்படி எல்லாமே இல்லை,
ம்
ரெண்டு பேரும் கறி தானே போகிறோம்.
அதான் அதான் மாலை கருப்பு கலரில்.
ஆ சுடுவது சரியா ஓகே வருது.
அப்போ என்ன சொல்லணும் நார்மலாக இப்போ அம்மா சமையல்லாம் அதை மறக்கும். அதான் இந்த அடுப்பு பூரா கொஞ்சம் ஜலம் எடுத்து விட்டு வைக்கணும், இல்லாட்டி பூரா கொஞ்சம் நூற்றி விடணும்.
ஆ
அப்போ தான் அடுப்பு ஒரு அளவாக எரியும், அப்போ சுடாது.
ஆனால் உண்மையாக வருத்தமாக புட்டு வந்து அதுக்கெல்லாம் கறி தேவையில்லைன்னு எதுவும் சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்.
ம் வாழைப்பழத்தை சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் உண்மையாக அந்த புட்டுக்கூரிய ஆள் வந்து இந்த கேமராமேனாக மாறிட்டார். இல்லைண்டா ஸ்பெஷல் ஃபுட் அப்பா தானே அது.
ம் ம் நல்லா இருக்கணும், வடியாக இருக்குண்டே தெரியுமா சமையல் வந்து.
ஆ
ம்
நல்லா வறுவட்டை தான் புட்டு சாஃப்டாக இருக்கும்.
ஆ
ஆனால் மண் அடுப்பில் சமைக்கிறது நல்லது. ஏன்னா இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் இல்லை டேஸ்டாக இருந்தாங்க.
யாதவ் இப்போ நான் இப்போ பார்த்தியா சமையலுக்கு வந்து ஒரு ஆள் சமைக்கல யாதவ்.
ஓ
இப்போ நான் வந்து மாவு வறுத்து கொண்டு வந்தேன். நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா இதுக்குள்ள வேலை இருக்குது, வெங்காயம் உடைக்கலாம், தேங்காய் திருவலாம், எல்லாரும் பாருங்க.
ஓ நான் இதெல்லாம் கடைசியே. ஆ தேங்காய் இல்லை, வெங்காயம்.
அப்போ
தேங்காய் நான் திரும்ப என்னால் இல்லாது.
இங்கிட்ட வெங்காயம் வெங்காயம் இருக்கு யாதவ்.
ஆ
அது வந்து ஆத்திக்குட்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கு, தான் வெங்காயம் உரிக்கமாண்டு.
என்னது? சி நான் வெங்காயம் உடைக்க யாழ்ப்பாணத்து முறையில் இப்படித்தான் வெங்காயம் உடைப்பது.
ஆ
வெங்காயம் போட்டால் கை நடுங்குறாப்பா. ஆனால் சமையல் வந்தால் கொஞ்சம் சடசடண்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை திட்டங்களை நாங்கள் பார்க்கணும். அது நல்ல கருவாட்டு பொரியலோடு. ஆனால் இந்த கருவாட்டுக்கு வந்து உப்பு போடணுமாம்மா.
ம் தொண்டன் கருவாடு என்ன?
ம் இது வந்து தொண்டை தொண்டை முனார் கருவாடு, தொண்டை முனார். இவ்வளோ வெங்காயம் உடைக்கணுமா?
ஓ ஆனால் எங்களுக்கு சமையலுக்கு வந்து பக்கத்தில் நல்ல ஒரு பைப் லைனிங் இருக்கு, என்ன தண்ணி எடுத்து சமைக்க எல்லாம் இருக்கு.
ஓ ஓ எங்கட வீட்டு தண்ணியெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணலாமே. நம்ம நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு வேறு இடத்துல இருக்குது.
ம் நல்ல தண்ணி
ஆனால் நாங்கள் வீட்டு தண்ணி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடும்.
சரியாக வக்கி ஆளுது.
ம்
புட்டுன ஞாபகம் வந்திருக்காது.
ம்
இரவு நானும் ஒரு அம்மாவும் போனதாச்சு நாங்கள்.
ஆ
அப்போக்கெல்லாம் அந்த அம்மா சொன்னுவா, அந்த புட்டுன்னா தனக்கு ரொம்ப பிடிக்குமாம், சீனி போட்டு சாப்பிட்லாம்னுவா.
ஆ அப்படியா?
அப்போ சரி அம்மாண்ட ஆசைக்கு இன்றைக்கி நாங்கள் செய்வோம் வேணும்
இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ எங்கள்ட வீடியோ பார்க்க உறவுகளும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் சில பண்ணுவாங்க. இப்போ எனக்கு வந்து இப்படி சாப்பாடு பிடிக்கும், நீங்கள் செஞ்சு தாங்கன்னு சொல்லி கட்டாயம் வந்துட்டு எங்களால் செய்யக்கூடிய அளவில் நாங்கள் செஞ்சு தருவோம். என்னம்மா சொன்னால் அவங்களுடைய அவங்க என்ன கேட்டாலும் வந்து நாங்கள் செய்கிறோம்.
கண்டிப்பாக.
நாங்கள் அப்போ அவங்களோட ஆசையை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம். என்ன
இதோட எதுவும் சமையல் உரிய பழகிடுவேன்.
உட்டிக்க ஒட்டிக்க தோல் உட்டிக்குது. அது என்ன
வெங்காயம்
வெங்காயம் பாண்டா வெங்காயம் தசையோடு போட்டுருந்தேன் நான்.
அது புது வெங்காயம் அது
எழுதிக்கிறாங்க அதில்.
பார்க்க தெரியுமா? நான் அந்த புட்டு வந்து வருஷ கணக்கு அப்பா வச்சு வச்சு காட்டி புட்டு கிட்ட வேற பஞ்சியாக கிடக்கு.
ஆ கிட்டத்தட்ட இப்படி இந்த மா வாட்டி முடிச்சு என்ன வறுத்து முடிய அப்படி ஒரு ஆறு ஏழு மணி ஆகும் போலடா.
சரி அப்படி இல்லை, அது பட்டுண்டு வாடிடும் அவர் வட்டு
வாடிடும். அப்படி தெரியும்
இல்லை வாழை இல்லை தானே, வாழை காண இல்லை, இது வாழை.
இது பால் அப்ப என்ன இது?
ஓகே,
வாழண்டா இதுக்கு பின்னாடி வரும், அது இல்லை.
அது அந்த இது அதை தண்டு
அப்போ அது வந்து வெங்காயத்தை நல்லா அழகாக உடைச்சி எடுத்துட்டேன்னா
பாருங்க, அழகா அஞ்சு எழுதி எங்களுக்கு
வெங்காயம் உடைச்சி வச்சது வெங்காயம் இந்த மூணு வெட்டுப்படலை.
அடியா எடுத்தாரா மாக்களை.
அப்படி இல்லை, பழகணும் தானே.
அம்மாட்ட கத்தி புது கத்தி
இதான் அது இன்றைக்கு முதல் சமையல் ரெண்டோடையா அதுக்கு இந்த இதுக்குள்ள எல்லாம் கொண்டு வந்து கால் உடையுது. அப்போ
எப்படி இந்த வெங்காயத்தை எப்படி வச்சு போட்டு ஒரு நிமிஷம் தான் போட்டு வந்த கத்தி. அது என்ன கேளாப்பா இப்படி என்ன பிள்ளான்னு வரதுக்கு. ஓகே, மாவெல்லாம் வந்து நாங்கள் வறுத்தா பிறகு உங்களுடைய வீடியோ நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். வேணாம்மா?
ஓகே ஓகே இப்போ நாங்கள் வந்து மாவு வறுத்து எடுத்துட்டோமே. மேலே வெள்ளையாக கிடந்த மாவு வந்து இப்படி ஒரு கோல்ட் கலரில் வரும் மட்டும் வறுத்தெடுத்தால் தான் ஃபுட்டு வந்து பயங்கர சாஃப்டாக இருக்குமே.
ம் ம்
ஆனால் வறுத்த மாவுக்கு வந்து தண்ணி கூட இழுக்கும். இப்போ என்ன நாங்கள் இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் குழைச்செடுக்க அப்புறமே என்ன பெட்டிக்குள்ளே குழைப்போமா, அது கிண்டிக்கு குழைப்போமா, பெட்டியில் குழைப்போமா.
ம் ஆமாம்.
இனி நாங்கள் என்ன செய்யணும்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு குழைப்போமே.
ம் ம் என்ன என்ன வெங்காயம்
எதுவும் ம் மென்னா என்னம்மா இல்லை என்னடா வெண்டாயிரம்
விஞ்ஞானம். ஓகே, அப்போ இப்போ நான் வந்து அடுத்தாக வந்து தேங்காய் திருவ போடுறேன். ஆ புட்டு செய்ய போகிறேன் வேணா.
புத்து. ஓகே
ம்
திரு உங்களை எண்பத்தொரு கிலோ உடம்பு வச்சுக்கொண்டு என்ன பார்க்குறேன்.
எண்பது எண்பது
எனக்கு தண்ணி கொதிக்கணும், அப்போ வெயிட்டிங்.
தேங்காய் திருவுறோம்.
உண்மையாக எப்படி சமையலுக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தா அது சமையல் சரியான இலவு.
ஓ,
என்னாச்சு குட்டி?
நான் பிறந்த கிண்டே தான் தேங்காய் திருவேன்.
ஆ சைட்டை கட்டி திரி சாஞ்சது அப்புறம் எழுதாண்டோம்.
எப்படின்னா நான் திரிய தான் தான் தேங்காய்
என்னம்மா
உண்மை.
என்னம்மா அண்ணா தேங்காய் சிரிப்பா இருக்கும். ஆ ஆமாம், ஏன் சிரிப்பா இருக்கும்? ஏன் ஆத்தி குட்டி? இதால தான் இங்கே நாங்கள் மா குத்துறாங்க. என்ன இது
ம்
சில்வர்.
ஐயோ காணுங்க.
ஆ காணாது வருத்தமாக போட்டுக்கு மா தேங்காய் நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து கொதிச்சுட்டு நாங்கள் உப்பு எடுப்போம். என்ன உப்பு
சமையல் முடியல கஷ்டமான சொன்னா இந்த தேங்காய் மட்டும்தான். மூத்த கட்டு
விளாங்குதோ இப்போ பிள்ளைக்கு
மோமெல்லாம் வேத்து கொடுத்துறாப்பா.
ஆட்டி விட்டு சிரிக்கிறேன். என்ன
ஆதி பாட்டு பாடு, உன்னால முடியாதுன்று ஒரே சொல்லு நம்பாதே.
அது பாடுங்க. ஏன்
வேண்டாம்.
என்னது பாடாத?
பாலாத.
ஆ
தீர்த்தமுகம் தீர்த்தமுகம்.
ஆ இல்ல கருப்பன் வர மாட்டேன் திரு
இல்லை, அது புட்டு கருப்பன் போடக்கூடாது.
வெள்ளையும் தான்
கறிக்கு தான் கருப்பன் சரி.
அப்படி சொன்னா சரி, வெள்ளை வெள்ளை முடி. எனக்கு புட்டு தராட்டி பிரச்சனை உள்ள தேங்காய் காணுமா தப்புனே என்னாலேலா.
காணும் காணும்.
அப்பா அண்ணா சாதிச்சுட்டேன் அண்ணா, கை தட்டண்டி ஆத்திக்குட்டி கை தட்டணும்.
வெற்றிகரமாக தேங்காய் திருவி ஆச்சு பிள்ளை.
ஓகேப்பா, நன்றாக வந்து ஓ அம்மா அப்பா வந்து வின் பண்ணி விட்டா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றி.
ஓஹோ, அப்படி இல்லை, நல்ல கதைப்பேன். அது வறுத்த மாவுக்கு வந்து நியாயமாக தண்ணி இழுக்கும் சரியா?
அடையா அப்பன்ட்டே சரி, அப்ப அண்டை இரவு இரவு தண்ணி தான் குடிக்க தான் இருக்குது சாப்பிட்டு போட்டா.
ஆனால் புட்டு வந்து பயங்கர சாஃப்ட். ஆனால் இது வந்து டெய்லி சாப்பிடக்கூடாதுவாங்க அம்மா சொல்லுவா. என்ன பித்தம்மா இருந்துட்டு இருந்துட்டு ஆசைக்கு சாப்பிடலாம்.
ஓ பார்க்க வித்த மாதிரி தான் கிடக்கு.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆனால் இப்படி சாப்பாடு வர கொஞ்சம் லேஸில் கஷ்டம் தான்.
என்னது?
இப்படி சாப்பாடெலாம் லேசில் சில பேர் சாப்பிட மாட்டாங்க மீனை கடை செய்யுதுன்னு.
ஆனால் உண்மையாக எங்களுக்கு இந்த சில்வர் தான் இங்கே மா கொத்துற இலகுவாக இருக்கும்.
ஓ
தட்டுப்பட்டியில் மா குழைச்சா விசாலமாக கொத்தி குழைக்கலாம். என்ன
ம் ம் அருமையான ஒரு சாப்பாடு ஒன்று இன்றைக்கு வெயிட் பண்ணி பாருங்கள். அப்போ மெயினான பிக்ஸ் வந்து நான் சொல்லிப்பேன் வந்து அது இப்போ அங்கே அப்பா கொண்டு வர நம்ம அந்த வந்து என்ன என்ன கருவாடு?
ம் தொண்டன்
ஆ தொண்டன் கருவாடும் வருத்தமாக புட்டும்.
இன்னைக்கு ஸ்பெஷல் காணும்.
தண்ணி காணும் அது மூலமா அந்த கொங்குருட்டு குழைக்க கவுத்துவாங்க தண்ணி, அப்படித்தான் முதல்ல ஊற்று போட்டு நானே கூட்டிட்டேன்.
அப்படி கூடாது, பயப்படாங்க நீங்கள்.
ம் ஆனால் புட்டுக்கு வந்து அந்த சம்பல் கருவாடும் சாப்பிட நல்லா இருக்கும்.
பொரியல்
ம் உடம்பு குறைக்கிற யாராச்சும் என்ன செய்யலாம்னு கொஞ்சம் சொல்லுங்க. ஆனால் வேலையை போகணும்னு சொல்லுவீங்க சில பேர் வந்து.
நான் சொல்கிறேன் பக்கத்தில் இருக்கு. இல்லை இப்போ சாப்பிடாத.
அப்போ சாப்பாட்டால் குறைச்சி உடம்பு வேலை இல்லை.
சாப்பா சாப்பாடு சொன்னதா?
ஓ அது வேலை இல்லை
அது இப்படி அண்ணா சாப்பிடுமா?
இல்லை என்ன
இல்லை.
இல்லை.
ஓகே, அப்போ இப்போ பாருங்க வந்துட்டு இப்படி தான் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து மாக்குழைக்குது என்ன லேசு.
ம்
நார்மலாக வந்துட்டு இப்போ வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த இதில் சில பேர் சொல்கிறோமா அந்த இட்லி சட்டிலாம் புட்டா விற்கிறேன்னு சொல்லி.
அப்பா என்ன சொல்றது?
ஆ நான் அப்படியா வைக்கிறேன், இதில் தானே வைக்கணும் வேணாம்.
ஓ ம்
சரி, இப்போ நாங்கள் மா குழைச்சிட்டு பார்ப்போமே.
ஓகே, அப்போ இந்த மாவில்லாத வந்து ஒரு நன்றாக குழைச்சி ஒரு நல்ல ஒரு சொப்டாக குழைச்சி.
நான் தேங்காய் போடுறேன்.
ஓகே, என்னம்மா என்ன கட்டம்?
ஓகே, மாவு வந்து என்ன சின்ன நான் கொத்தி எடுத்தாச்சு. என்ன இனி
ம்
நானும் தேங்காய் போடுவேன்.
வந்து தேங்காய் பூ தேங்காய் என்னாத்தி
தேந்தாப்பு.
தேங்காய் போடுவேன்.
தேங்காய் போட்டும் கொத்துவோம். ஏண்டா அது கொஞ்சம் விலையை அழுத்துட்டேன் தேங்காயை.
ம்
ஆனால் உண்மையில அந்த பெட்டியில் வந்து மா கொத்த நல்லா இருக்குது.
அந்த பேச வந்து நான் பேசுவேன்.
ஓ
மா வந்து கொத்தியாச்சு. நீ அவிய வச்சுட்டு மிச்ச வேலையை பார்ப்போம். என்ன இப்போ நாங்கள் வந்து மா குழச்சி புட்டு அவிய வச்சுட்டு இதுதான் வந்து அந்த தொண்டன் கருவாடுன்னு இது.
ம் ம்
ஆனால் இது வந்து ஒரு சொட்டு உப்பு கூட இல்லை. அன்னைக்கு இனிதான் வந்து உப்பு வந்து போட போகிறோம். என்ன கருவாடை கண்டாலே இல்லையான்னு வந்துடுமாப்பா பின்னால்.
ஓ கருவாடை பாருங்க அப்படி கண்டு.
இதை விண்ணா.
இதெல்லாம் சின்ன சின்ன வச்சு போடுவோம். என்ன
ம்
தோலெல்லாம் வெட்டுவோம்.
நார்மலாக கருவாடை கண்டா அந்த இலியான் விடாது என்ன?
ம் மிளகாயெல்லாம் அப்படி தான் போடணும். ஆனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் மொத்த மொத்தமாக வெட்டி போடணும்.
ம் ம்
இதையும் போட்டு உப்பில் ஊற வச்சோம்டா நல்லா புட்டு வந்து ரெடி ஆயிட்டு. என்னடா காண ரெடி என்ன
இங்கே பாரு. வாவ், அருமையான ஒரு புட்டு.
வருத்தமாக புட்டு ரெடி.
ஆமா, அந்த புட்டு வந்து இன்னும் ஒரு சொப்டா இருக்குன்னு சொல்லி பாருங்க. கொஞ்சம் பாருங்க. அப்பா பார்க்கவே ஒரு வாயெல்லாம் ஊறிக்கொண்டிருக்கும்.
சரியான வாசம்.
அப்படி ஒரு வேற லெவலா இருக்கு இந்த புட்டு வந்து. என்ன
ஓகே,
சுட சுட ஒரு புட்டு ரெடியாகி விட்டது. அப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சுட சுட கொதிச்சு கொண்டிருக்கின்றது.
புட்டு வந்து ரெடி. ஆனால் அந்த புட்டுல வாசம் தான் எனக்கு பிடிக்கும்.
அப்ப அங்க அந்த வாசத்தை ரசிச்சு கொண்டு நான் இங்கே அந்த கருவாட்டை பொறிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓகே,
ஆனால் உண்மையாக நல்ல ஒரு எப்படி சொல்ல நல்ல சொப்டா இருக்குண்ணே இந்த புட்டு வந்துட்டு.
சரியான சொல்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது வந்து அந்த எப்படியா நல்ல ஒரு பூ பூ போல ஒரு புட்டு.
இந்தா
இன்றைக்கு ஒரு பிடி எல்லாரும் வாங்க, உங்களுக்கும் வருமென்று சொன்னால் நாங்கள் கட்டாயமாக வந்து தருவோம். கருவாடு அம்மா போட போறாவா?
என்ன வாசமாகவும் வடிவாகவும் இருக்கு. என்ன இப்படி பொரிச்ச கருவாடு வேறு லெவல்.
ம் சட்டி சட்டி கொதிக்க கொதிக்க பாருங்க. கொண்டு மோங்கோமலை மறக்கு வரியா?
புளி ஒன்று.
அரோகரா அரோகரா. ஆ பறக்கலாப்பா, நானும் பயந்து கொண்டு.
அப்பாடா,
நான்
அதில் ஆட்டி கொண்டு இல்லைங்கோ, நான் இதை ஊற்றிட்டு வரேன். நான் கழுவி அதான் நான் ஊற போட்டு அனுப்பலாம் போட்டு.
உப்பு போடுறதா இல்லையோ? நித்தம் நித்தம் இப்போ அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா தெரியும், இந்த புள்ள எப்படியாச்சும் கருவாடை கறக்கி தான் வச்சிருக்க மாட்டேன். இப்போ அம்மா வந்துட்டா நான் தர மாட்டேன், இந்த நான் தான் கருவாடை பொரிப்பேன் என்னுடைய கையால்.
எனக்கு அந்த அடுப்பு கிட்ட வர இருமுது வெக்கப்பட்டேன்.
ஏங்க இந்த கருவாட்டை வந்து பாருங்க, நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. வா, நல்லா வந்து ஓரளவுக்காக பொரிஞ்சு கொண்டு என்ன பறக்கு பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த அடுப்பு வைக்க முகத்தில் நிறைய நாள் இப்போ அந்த படம் இந்த ஓ இல்லை அந்த அடுப்பு வைக்க படம் இந்த சுள்ளன்று இருக்கு தெரியுமா?
ம் சரியான வாசமாக இருக்குது அது
சென்ட் அடிச்சு விட்டாரு.
ஃபேஸ் எல்லாம் கறக்க போகிறோமா?
சென்ட் அடிச்சு விட்டுருக்காங்க, அதான் வாசமாக கிடக்கு.
கருவாட்டுக்கோ. ஆ ஆ
ம் மறக்காமல் சாப்பிட்டு அப்புறம் சொல்லு, நான் கிழிச்சி போட்டு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்.
ஐயோ
அப்பா சொன்ன கதைக்கு
எனக்கு வெக்கைய கிட்ட வர இருமுது.
என்ன சொன்னா போல நாம நார்மலாக கேஸ் அடுப்புல நான் சமைக்கிறேன்னு.
இல்லை அப்படி இன்னும் தொத்து வராதாங்க.
அப்போ நான் நினைக்கிறேன் இந்த கூம்பாம்பட்டி உரம் இருக்குல்ல அப்பா.
இன்றைக்கு அப்பா எங்களை சமையலில் இருக்குது. அதே தெரியுமோ எல்லாமே செஞ்சு இருந்ததுப்பா.
ம் பச்சை முகலாலாம் வந்துட்டு அந்த ஒரு பொன் கலரில் வரைக்கும் நீங்கள் இறக்கிடணும் என்ன, அப்போ தான் அந்த வெள்ளை புட்டுக்கு சும்மா சாப்பிட சாப்பிட ஒரு
கருவாட்டு பொரியலுக்கு மெயினே பச்சை மிளகா சின்ன வெங்காயம் தானே, நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஓ இந்த பொறுப்பை வந்து நாங்களுடைய அம்மா கையிலே கொடுக்குவோம்.
அடுப்பை கொஞ்சம் குறையாது,
எங்க சூச்சக்கான்ல
அடுப்பை குறையன்ற கடவுளே. நான் அந்த கேஸில் சமைச்சாலே
அதான் எங்க சூச்சக்கான்ல இருந்து
அதான் இப்போ பார்த்து இந்த பக்கம் தெரியல.
அது குறையாது கொஞ்சம். சரி அந்த விரடு அங்கே அளவை
எல்லாம் மிஞ்சாலவா சேர்த்தனே வைப்போம். ஓகே.
மண் சட்டி எல்லாம் கொஞ்சம் பொரிய லேட் ஆகும் தானே என்ன.
ம் சரி ஓகே. அப்போ இப்படி தான் வந்துட்டு இப்போ கருவாடெல்லாம் பொரிச்சு நாங்கள் இப்போ புட்டெல்லாம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு, அப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க வந்து இப்போ நாங்கள் செய்த சமையல் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இப்போ நார்மலாக வந்து இப்போ எங்களுக்கு ஒரு சாப்பாடாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம் வேணாமா. இப்போ அதனால் வந்து இப்போ இனி இனி வரும் காணொலியில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன வீடியோ உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக வந்து அதை போடக்கூடிய வசதிகள் வந்தால் போடுவோம் வேணாமா.
ம்
ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு இவ்வளோ தான் வந்து நாங்கள் இப்போ சமைச்சிருக்கின்றோம். அப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ சாப்பிடக்குள்ளே வந்து எப்போவுமே வந்துட்டு ஒரு கறி கொண்டு வேணுமே, என்ன சாப்பாடாக இருந்தாலும் இப்போ நார்மலாக என்னம்மா.
ஆ
அப்போ அந்த கறி வந்து இப்போ மதியம் வந்து நாங்கள் அந்த ஆட்டிறைச்சி காய்ச்சி தாங்க என்ன, அதை வந்து ஓ நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்து ஆட்டிறைச்சி வந்து நாங்கள் காய்ச்சிருந்தாங்க.
கண்ணாடி ரெண்டு காட்டுச்சு.
அப்போ அதையும் தான் எடுத்துட்டு இப்போ நாங்கள் வந்து இந்த அம்மா அப்பா செய்த சாப்பாடு வந்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் இப்போ சாப்பிட்டு
ஆனால் உண்மையாக இந்த புட்டுக்கு இந்த அணியெடுக்க தேவையில்லை, நார்மலாக சும்மாவே சாப்பிடலாம். ஆனால் இருக்குது சாப்பிட்றோமே.
ஓ இதுக்கு சாப்பிடலாம் இல்லை சொன்னால் இப்போ நம்ம இப்போ சாப்பிடக்குள்ள வந்து வாய்க்கு கொஞ்சம் ருசியாக இருந்தாலும் அது கொஞ்சம் கூட சாப்பிடுவோம் தானே என்ன.
ஓகே, அப்போ அந்த ஒரு இதால் வந்துட்டு இப்போ நாங்கள் எல்லாமே வந்துட்டு இப்போ செய்து முடிச்சிட்டு அப்புறமாக வந்து எங்களுடைய சாப்பாடு அதை நாங்கள் ப ஓ சரியான வாசமாக கிடக்கு பகிர்ந்து கொண்டுட்டு நாங்கள் வீடியோ வந்துட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
வாசமாக இருக்கு.
எனக்கு வந்து உண்மையிலே எனக்கு வாயெல்லாம் வந்துட்டு ஒரு இதாக இருக்குது, இப்போ சாப்பிடணும் போல தோணுது கொண்டு இருக்குது.
சாப்பிடணும் போல தோணும். பிடிங்க.
ட்ரை பண்ணி பார்க்கலாம் இன்றைக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்காக நாங்கள் நீங்கள் காத்திருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இப்போ போடுங்க அம்மா,
எனக்கு புட்டு பிடிக்காதானே அப்புறம்.
அது கண்ணுல காட்டக்கூடாது. ஓகே, இப்போல்லாம் வந்து நார்மலாக அளவாக சாப்பிடணும். பிற ஒரு பிடி ஒன்று பிடிக்கலாம் நோட்டில். இப்போ விசேஷமே வந்து ஆட்டு குழம்பு.
இதுதான் வந்து ஆட்டுக்குழம்பு. அதாவது நான் இடிச்ச தூள்.
ஃபஸ்ட்டு எனக்கு கொழுப்பு இருந்தால் போடுங்க.
கொழுப்பு சாப்பிடக்கூடாது எதுவுமே.
பாருங்க எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு.
ஓகே, இதுதான் வந்து ஸ்பெஷல் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஸ்பெஷல் வந்து பாருங்க, ஸ்பெஷலை வந்துட்டு ஓகே நான் ஸ்பெஷல் நிறைய வேண்டாம். அப்பா சுடுதா
ஐயோ எனக்கு இன்றைக்கு என்ன சொல்ற, கண்ணாடி இவ்வளோ கேட்குற வேறு இல்லை சிரமது. கடவுளே, இந்த புட்டுக்கு தேவையில்லாத கறி என்ன இது?
இந்த புட்டோட தேத்தனி இருக்கும்.
அப்போதான் எனக்கு.
ஆ
இந்த புட்டோட தேத்தனி இருக்கும்.
ம்
ம்
டீயோட குடிச்சா.
வெங்காயம்
ஆ
வேறு லெவல் தானே.
பொய்யுக்காண்டுமே சொல்லக்கூடாது. நம்ம சாப்பாடு வந்துட்டு வேறு லெவலாம்.
ம் நல்லா இருக்கு.
ம் இனிமேல் வந்து நீங்கள் இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சரியான சாஃப்டாக இருக்குண்ணே.
ம் நல்லா இருக்கு.
ம் இப்படி எடுத்து போட்டு இந்த கருவாடை இப்படி வச்சு போட்டு கருவாடை இப்படி எடுத்துட்டு தொண்டை கிண்டுறோம். இப்படி போட்டு ம்
எப்படி பொரிச்சா இந்த பச்சை மிளகாய் வந்து அறியக்கூடாது, அப்படி மடித்து. ம் உண்மையாண்டுக்கு இந்த சாப்பாடை பார்த்தாக்களுக்கெல்லாம் வாய் உண்மைண்ணா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம நைட்டு ஒரு அம்மாவோட கதைச்சிருந்தாலும் அப்போ அம்மாவும் சொல்லியிருந்தா இப்படி ஃபுட்டெல்லாம் தனக்கு விருப்பம், தனக்கு சமையல் வீடியோ போடுங்கன்னு. சரி, நான் நிறைய பேர்ட்டு சமையல் வீடியோ விரும்பி பார்க்குறேன்னா நீங்களும் போடுங்கன்னு சொல்லி அம்மா வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ உண்மையிலேயே இந்த ஒரு அம்மா மாதிரி மதித்து நாங்கள் அதை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறோம்.
ம்
ஒன்றொரு நாளைக்கு ஒருக்கா தான் சமையல் வீடியோ போடுவோம்.
ஓகே, இப்போ சந்தோஷம். நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. யாருக்கா புட்டு வேணும்னு சொன்னா நான் தீர்த்துருமா உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து நான் வீடியோ.
ம்
ஆ ஓகே, அப்போ சந்தோஷம்னு சொல்லிக்கொண்டு இப்போ இந்த சமையல் வீடியோ வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய காணொலி சந்திப்போம் நம்ம.
ம்.
Okay, bye.